வணக்கம் அன்பர்களே, இன்றைய காணொளி இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலுக்கு செல்வது மிகவும் சிறப்பு அப்படின்னு நம்ம பலதர மக்களில் இன்றைக்கி பேசிக்கொண்டிருக்கோம். அப்படிப்பட்ட திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்குவதற்குண்டான உன்னதமான ஒரு நாளை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது புதன்கிழமை அன்னைக்கு கிளம்பி புதன் இரவு அந்த முருகப்பெருமானுடைய சன்னிதானத்தில் தங்கி மறுநாள் காலை வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் ஏந்திரிச்சு கடல்லையும் ஞாழி கிணற்றுலையும் குளிச்சுட்டு குருவின் அம்சமாக திகழக்கூடிய திருச்செந்தூர் முருகப்பெருமானை தரிசிப்பதனால குருவினுடைய முழு அருளாசிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் படைத்தல், அழித்தல், காத்தல் அப்படின்னு மூன்று தொழிலை செய்யக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரனுடைய அம்சமாக இங்கே முருகப்பெருமான் திகழ்வதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல சுமார் எட்டு மணி நேரத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரம் நம்ம அந்த இடத்துல இருந்து வழிபாடு செய்யும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய நேர்மறை கதிர்வீச்சுகள் நம்ம உடம்புல பட்டு நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான அற்புத விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பார்த்து பயன்பெறுங்க. மறந்துடாம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.